இந்த சூழ்நிலை எம்மாத்திரம், இந்த பிரச்சனை எம்மாத்திரம். யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் இந்த ஆராதனை ஆரம்பிக்கும் போதே தீர்க்க தரிசனமா சொல்றாரு, இது எம்மாத்திரம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். இந்த பிரச்சனை எம்மாத்திரம், இந்த சூழ்நிலை எம்மாத்திரம், இந்த மனிதன் எம்மாத்திரம், எம்மாத்திரம். ஹல்லேலூயா. அது ஆண்டவருடைய பெரிய ஞானம். ஆண்டவரோட ரொம்ப நெருக்கமா நடக்கிறவங்க எல்லாருமே எவ்வளோ பெரிய பிரச்சனையும் அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா சாதாரணமா பார்ப்பாங்க. அது வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சி, அது ஒரு பெரிய தைரியம். அதுக்காக நம்ம வந்து உடனே வரும்னு சொல்ல முடியாது. ஆனா நம்ம ஜெபம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா அந்த தைரியத்தை ஆண்டவர் தருவார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான்கள் சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்களாம். சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். அதனால இந்த வார்த்தையை காலையில நான் தியானிக்கும் போது எனக்கு இந்த மூணு வார்த்தையுமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதான் அவங்க சொல்லும்போது விரியன் பாம்பு, விஷ பூச்சி, ஆனா தேவனுடைய பிள்ளை சாதாரணமான பூச்சி. ஆமென். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அது சாதாரணமாய் சரியாகிவிடும், அது சின்ன காரியத்திலே அது அடங்கிவிடும், அதனாலே பெரிய விளைவு உங்களுக்கு வராது என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீ பயந்து கொண்டிருக்கிற காரியத்தை, நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் லெகுவாய் முடிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். சேர்ந்து ஒரு சில பாடல்களை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த